உலக உலகாரியத்திலும் சரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் முடிவை பார்க்கக்கூடியவர்கள் வெற்றி அடைந்தாயா என்பதைத்தான் பார்ப்பார்கள் அது ஒரு முக்மினுடைய இலக்கல்ல ஒரு முக்மினுடைய இலக்கு எல்லா காரியத்திலும் முயற்சி மட்டும்தான் எல்லா காரியத்திலும் முழு மூச்சோடு உடலை தயார்படுத்துவதாக இருந்தாலும் உள்ளத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன் குடும்பத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன் செல்வத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன்னுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்துவதாக இருந்தாலும் ஈமானுடைய காரியங்களிலும் மறு உலக காரியங்களிலும் உலகத்தில் யார் அவர்களோடு வாழ்ந்தாலும் அதில் பத்தில் ஒன்றாக அவன் ஒருபோதும் வாழ்ந்து மடியமாட்டான் உலக வாழ்வில் இருந்து அவன் கண்ணை மூடும் போது எல்லோர்களை விடவும் அல்லாஹுடத்திலே நான் மேன்மையானவனாக இறை நம்பிக்கை கொண்ட பலமான உறுதியோடு வாழக்கூடிய அல்லாஹுடைய கதரை உள்ளத்தாலும் உடலாலும் மனதாலும் ஏற்று வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளனாகத்தான் அவன் வாழ்ந்து மறைவா